ஒரு உற்பத்தியாளரிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட மின்வகை கருவியை ஒரு விற்பனையாளர் கொள்முதல் செய்கிறார். உற்பத்தியாளர் கருவியின் பழுதாகும் சதவீதம் ஐந்து சதவீதம் என கூறுகிறார். கொள்முதல் செய்யப்பட்ட சரக்கிலிருந்து பத்து பொருட்களை விற்பனையாளரின் பரிசோதகர் சமவாய்ப்பு முறையில் பரிசோதிக்கிறார். அவற்றுள் ஒன்று குறைந்தபட்சம் ஒரு பழுதான பொருள், இரண்டு சரியாக இரு பொருட்கள் பழுதாக இருக்க நிகழ்தகவு காண்க. ஓகே, ஸோ நமக்கு கணக்கு வந்து என்னது வாசிக்கும் போதே நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா வந்து இது ஈருறுப்பு பரவல் சம்பந்தப்பட்ட கணக்கு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இப்போ வந்து என்னது என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத எழுதிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னது நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, இங்க பத்து பொருட்களை விற்பனையாளரின் பரிசோதகர் சமவாய்ப்பு முறையில் பரிசோதிக்கிறார். அப்ப நமக்கு என்னது n is equal to பத்து. ஓகே, ஸோ இங்க குறைந்தபட்சம் ஒரு பழுதான பொருள், சரியாக இரு பொருட்கள் பழுதாக இருக்க நிகழ்தகவு. ஸோ அப்போ வந்து நமக்கு வெற்றி அப்படிங்கிறது என்னது பழுதாகிறதா நமக்கு தேவையான வெற்றி. ஓகே, ஸோ நமக்கு என்னது பழுதாகிறது அப்படின்னா வந்து என்னது இது வெற்றியா தோல்வியா அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். நீங்க கணக்குல என்ன கேட்டிருக்கிறாங்க அதுதான் நமக்கு. ஓகே, ஸோ எக்ஸுங்கிறது என்னது நமக்கு பழுதான பொருட்கள். ஸோ அதனுடைய வெற்றி அதாவது என்னது பழுதாகும் சதவிகிதம் வந்து என்னது அஞ்சு சதவீதம். So P is equal to probability of success, அதாவது வெற்றிக்கான நிகழ்தகவு, இங்க பழுதாகும் சதவீதம் அஞ்சு சதவீதம்னா என்ன அர்த்தம், அஞ்சு பை நூறு. ஓகே, ஸோ Q அப்படிங்கிறது என்னது நமக்கு ஒன்று மைனஸ் பி. ஸோ ஒன்று மைனஸ் அஞ்சு பை நூறுங்கிறது என்னது நமக்கு தொண்ணூத்தி அஞ்சு பை நூறு. ஓகே, இது என்னது பழுதாகாமல் இருப்பதற்கான சதவீதம். ஸோ நமக்கு ரெண்டு கணக்கு கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து என்னது குறைந்தபட்சம் ஒரு பழுதான பொருள், ரெண்டாவது கணக்கு என்னது சரியாக இரு பொருட்கள் பழுதாக. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ ஃபார்முலா வந்து என்னது நமக்கு இங்கே probability of capital X is equal to X is equal to N C X P power X Q power n minus X. இங்கே எக்ஸ் அப்படிங்கிறது என்னது நமக்கு ஜீரோவாக இருக்கலாம், ஒன்னா இருக்கலாம், அதுல இருந்து என்னது என் வரைக்கும் எந்த நம்பராக வேணாலும் இருக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து என்னது மொதல் கணக்கு பார்க்கலாம். குறைந்தபட்சம் ஒரு பழுதான பொருள் அப்படின்னு என்ன அர்த்தம், ஒன்று கண்டிப்பா பழுதாகிருக்கணும். அப்போ வந்து என்னது ஒன்று இருக்கலாம் அல்லது ரெண்டு இருக்கலாம், அதுக்கு மேலேயும் இருக்கலாம். ஸோ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து probability of capital X greater than or equal to one. So இதுதான் வந்து என்னது குறைந்தபட்சம் ஒரு பழுதான பொருள், அதற்கான நிகழ்தகவு. So this is equal to X வந்து என்னது greater than or equal to ஒன்று. மொத்தம் நமக்கு என்னது பத்து பொருட்கள் வந்து எடுக்கிறாங்க. அப்போ ஒன்று இருக்கலாம், ரெண்டு இருக்கலாம், அப்போ வந்து என்னது பத்து வரைக்கும் இருக்கலாம். ஸோ அது வந்து என்னது கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால அது எப்படி எழுதுறேன் அப்படின்னா ஒன்று minus probability of X less than ஒன்று அப்படின்னு எழுதுறேன்.
ஓகே, அதாவது இதனுடைய reverse. So this is equal to ஒன்று minus probability of x less than ஒன்று அர்த்தம் இங்கே பூஜ்ஜியம் மட்டும்தான். So probability of x is equal to zero. So this is equal to ஒன்று மைனஸ், இப்போ வந்து என்னது ஸ்மால் எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ போட்டு இதை எழுதலாம். என்னங்கிறது என்னது நமக்கு டென் சி ஜீரோ. ஓகே, அதுக்கப்புறம் என்னது அஞ்சு பை நூறு, இதான் என்னது பி, பி பவர் ஜீரோ. அதுக்கப்புறம் என்னது q power n minus zero, கியூங்கிறது என்னது தொண்ணூத்தஞ்சு பை நூறு power n minus zero, n மைனஸ்ங்கிறது என்னது பத்து minus zero. So this is equal to, அதாவது probability of capital X greater than or equal to one is equal to ஒன்று மைனஸ் இதனுடைய வேல்யூ என்னது நமக்கு ஒன்று அப்படின்னு தெரியும். இதனுடைய வேல்யூ என்னது அதுவும் ஒன்று அப்படின்னு தெரியும். இங்கே வந்து என்னது இது வந்து ஜீரோ புள்ளி ஒன்பது அஞ்சு, பத்து மைனஸ் ஜீரோ அப்படிங்கிறது என்னது நமக்கு பத்து. ஸோ அதான் இங்கே எழுதுறேன் நான், ஜீரோ புள்ளி ஒன்பது அஞ்சு அதனுடைய பத்து மடங்கு. ஸோ நம்மக்கிட்ட இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஒன்று மட்டும் அவங்க கேட்கல, நம்ம கிட்ட வந்து என்னது ரெண்டு கணக்கு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்னது நம்ம ரெண்டாவது கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாவது கணக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, சரியாக இரு பொருட்கள் பழுதாக. ஓகே, சரியாக இரு பொருட்கள் பழுதாக அப்படின்னு அர்த்தம் probability of capital X is equal to ரெண்டு. ஸோ நமக்கு என்ன தெரியும், இங்க n தெரியும், ஸ்மால் எக்ஸ் வந்து என்னது ரெண்டுன்னு தெரியும், அப்புறம் பி தெரியும், கியூ தெரியும், அப்படியே சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதுதான். ஸோ நமக்கு டென் சி டூ. ஓகே, அதுக்கப்புறம் பி அப்படிங்கிறது என்னது ஃபைவ் பை ஹண்ட்ரட் பவர், இங்கே வந்து என்னது எக்ஸுங்கிறது ரெண்டு, அதுக்கப்புறம் கியூ அப்படிங்கிறது வந்து நைன்டி ஃபைவ் பை ஹண்ட்ரட் அதனுடைய ten minus two. Okay, so இப்போ this is equal to ten C two, ten C டூங்கிறது என்னது பத்து பெருக்கல் ஒன்பது டிவைட் பை ஒன்று பெருக்கல் ரெண்டு. அதுக்கப்புறம் அஞ்சு பை நூறு அப்படிங்கிற என்னது ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு அதனுடைய இரண்டு அடுக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது தொண்ணூத்தஞ்சு பை நூறுங்கிறது ஜீரோ புள்ளி ஒன்பது அஞ்சு இதனுடைய பத்து மைனஸ் ரெண்டுங்கிறது எட்டு அடுக்கு. ஸோ இப்போ வந்து என்னது நம்ம ஆன்சர் எழுதிக்கலாம். So probability of capital X is equal to ரெண்டு is equal to இங்கே வந்து என்னது அஞ்சு. ஸோ ஒம்பித்தஞ்சா நாற்பத்தஞ்சு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு ரெண்டு அடுக்கு, அதுக்கப்புறம் இங்கே ஜீரோ புள்ளி ஒன்பது அஞ்சு அதனோட எட்டு அடுக்கு. ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இதை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து என்னது இங்கே வந்து என்னது ரெண்டு ஸ்தானம் இருக்குது புள்ளிக்கு அப்புறம், அதை ஸ்கொயர் பண்ணும்போது நாலு ஸ்தானம் மாறிடும். இங்கே வந்து என்னது நமக்கு ரொம்ப பெரிய பவர் இருக்குது, அதனால அதை அப்படியே விட்டுறலாம்.